வணக்கம். படித்த ஒரு செய்தி. மனிதர்கள் மிகவும் வித்தியாசமானவர்கள். அவர்கள் தாம் தவறு செய்கின்ற பொழுது வழக்கறிஞர்களாக இருக்கிறார்கள், அடுத்தவர்கள் தவறு செய்கின்ற பொழுது நீதிபதியாக இருக்கிறார்கள். என்ன ஒரு அற்புதமான கருத்து! இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும், என்னையும் சேர்த்துதான், ஒரு தவறினை செய்துவிட்டால் அந்த தவற்றினை எந்தெந்த வகையிலெல்லாம் நியாயப்படுத்துவது என்று அதற்கான சான்றுகளை, அதற்கான காரணங்களை, இப்படி நான் ஏன் செய்தேன் தெரியுமா, அதற்கான நியாயங்கள் இருக்கின்றன தெரியுமா என்று ஒவ்வொருவரும் தங்கள் தரப்பு தவறுகளை நியாயப்படுத்தி பேசக்கூடிய தன்மையோடு இருக்கிறார்கள். ஆனால் மற்றவர்கள் அதே தவறை செய்துவிட்டால் உடனடியாக என்னதான் இருந்தாலும் இப்படி செய்திருக்கலாமா, ஆயிரம்தான் இருக்கட்டுமே, அதற்காக இப்படியா நடந்து கொள்வது என்று நீதிபதியாகி மற்றவர்களை குற்றவாளிகளாக நிறுத்தி விடுகிறார்கள். அடுத்தவர் தரப்பு கருத்துக்களை கேட்பதற்கு கூட நாம் அப்பொழுது தயாராக இருப்பதில்லை. தாம் செய்வதை எப்போதும் தவறு என்று ஏற்றுக்கொள்ளாமல் அதை நியாயப்படுத்தி வாதாடக்கூடிய மனநிலையில் இருக்கக்கூடிய மனிதர்கள்தாம் மற்றவர்கள் அதை செய்கின்ற பொழுது அவர்கள் தரப்பிலே உண்மையான நியாயங்கள் இருந்தாலும் கூட அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அவர்களை தவறானவர்கள், குற்றவாளிகள் என்று தீர்ப்பளித்து விட்டுதான் அடுத்த வேலைக்கு செல்கிறார்கள். மனிதன் ஒரு விசித்திரமான விலங்கல்லவா? நன்றி, வணக்கம்.